அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. நெல் சாகுபடி அதிக லாபம் எப்படி எடுக்கலாம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோமே. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ரகத்தை மட்டும்தான் தேர்வு செய்து விவசாயம் பண்ணணுமே. அதே போல் நீங்கள் தேர்வு செய்கிற ரகத்தை உங்கள் ஏரியாவில் அதிகமாக பயிரிடுறாங்களான்னு பார்க்கணும். அப்படி அதிகமாக பயிரிட்டாங்கன்னா அந்த ரகம் சரியான ரகம் கிடையாது. ஏன்னா அந்த பட்டத்திற்கு சரியான ரகம் அதுதான் இருக்கும். பட் அந்த பட்டத்திலேயே இன்னொரு ரகம் நெல்லும் சரியானதாக இருக்கும். அதை தான் பயிரிடணுமே. ஏன்னா எல்லாருமே ஒரே ரகத்தை பயிரிடுறதுனால விலை பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து நான் நடவு செய்கிறேன்னா அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து நடவு செய்வாங்க. அறுவடை டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளேயே அறுவடை எல்லாத்துமே வந்துடும். அதனால எல்லாருமே ஒரே நேரத்தில் விற்பனை பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அதிகமான நெல் இருப்பதுனால விலை குறைவாக போகும். அதுவே நீங்கள் அங்கிட்டு இருக்கிற எல்லா ரகத்தை விட நீங்கள் மட்டும் தனியாக ஒரு ரகம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய நெல் அதிகமாக விலை போகும். அதே போல் விலை அதிகமாக போகுமா அப்படின்னு பார்த்துட்டும் அந்த ரகத்தை செலக்ட் பண்ணுங்க.